Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி மெயின் ரோடு பேஸில் நல்லா செம்மண் பூமி, அருமையான பூமி, ரெண்டு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறேங்க. இந்த லேண்டு தாராபுரம் மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் தாராபுரம் மெயின் ரோடு இருக்குதுங்க. அந்த மெயின் ரோடு பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. மண் நல்லா செம்மண் பூமிங்க, சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கருங்க. ரோடு பேஸ் உங்களுக்கு ரெண்டு ஏக்கருக்கு நானூறு அடி வருதுங்க. மெயின் ரோடு பேஸு ரெண்டு ஏக்கருக்கு நானூறு அடி வருதுங்க. பஸ் ரூட்டு மேலேயே இருக்குதுங்க. ரெண்டு ஏக்கர் ஒன்றா வேணாலும் கொடுக்குறாங்க, ஒரு ஒரு ஏக்கர் பிரித்து வேணாலும் கொடுக்குறாங்க. மண் அருமையான செம்மண்ணுங்க. இந்த பூமி பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு பஸ் ஸ்டாப் ஒட்டியே இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு company purpose, investment, petrol bunk எல்லா பர்பஸ்க்குமே சூப்பராக நடங்க. இந்த ரெண்டு ஏக்கர் வந்து உங்களுக்கு மேற்கு வடக்கு ரெண்டு சைடுமே தார் ரோடு பேஸ் வந்துருங்க. ஒரு சைடு மெயின் ரோடு பேஸு, இன்னொரு சைடு வந்து வில்லேஜஸ் போகிற தார் ரோடு பேஸில் இருக்குதுங்க. பஸ் ரூட்டு மேலேயே இருக்குதுங்க. மண் அருமையான செம்மண் பூமிங்க. மெயின் ரோடு பேஸ் உங்களுக்கு நானூறு அடி வருங்க. கட் ரோடு பேஸ் உங்களுக்கு முந்நூறு அடி, மொத்தம் ஏழ்நூறு அடி ரோடு பேஸ் இருக்குதுங்க ரெண்டு ஏக்கருங்க. அதே ரோடு பேஸ் இருக்கிறங்காட்டி உங்களுக்கு ஒரு ஏக்கர் வேணாலும் கொடுக்குறாங்க, ரெண்டு ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாங்க. மொத்தமாக ரெண்டு ஏக்கரையும் எடுத்துக்கல, இல்லை ஒரு ஏக்கர் மட்டும் போதுனீங்கனாலும் ஒரு ஏக்கர் ரோடு பேஸ் கிடச்சிருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையாக நடங்க. உங்களுக்கு நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் அந்த மாதிரி தான் மெயின் ரோடு பேஸ்லேயும் இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸில் ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டியில் எங்கேயுமே இல்லைங்க. இது மட்டும்தான் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ரோடு பேஸில் உங்களுக்கு garments factory, spinning mill, feed mill எல்லா தொழில் தொழிலுமே இந்த ரோடு பேஸில் இருக்குதுங்க. தொழில் பண்ணுறதுக்கு அருமையாக நடங்க. பாருங்கள், இந்த சைடும் தார் ரோடு வந்துடுதுங்க. பூமியோட ரெண்டு சைடுமே ரோடு பேஸ் வந்துடுதுங்க. இந்த சைடும் தார் ரோடு பேஸுங்க. மெயின் ரோடு பேஸ் நானூறு அடி, இந்த சைடு முந்நூறு அடி, ஏழ்நூறு அடி ரோடு பேஸுங்க. ஒரு ஏக்கர் வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாம், ரெண்டு ஏக்கர் மொத்தமாக கொடுக்குறாங்க. ஏக்கரா வந்து எழுபது லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு குறைச்சி வாங்கி தர்றேங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு. நன்றி, வணக்கம்.